இப்போது நம்ம ஜமைக்கால மான்டிகோ பே அப்படிங்கிற இடத்துல இருக்கோங்க. முதல்ல ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறோமே, இதுதான் டெட் எண்ட் பீச்னு சொல்கிறாங்க. பின்னால் தெரியுது, இதான் நம்ம ஏர்போர்ட்டோட ரன்வேயோட எண்டு. இங்கே நின்னா நிறைய ஏரோப்ளேன் நம்ம தலைமையிலேயே வந்து இறங்குமா. நாளைக்கு பார்க்கலாம் அது அப்படி ஒரு சீனை நம்மளால் பிடிக்க முடியுமான்ட்டு. சரி, முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ஜமைக்கா எங்கே இருக்குது தெரியுங்களா? உங்களுக்கெல்லாம் வெஸ்ட் இண்டீஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாங்க அந்த பெரிய கிரிக்கெட் டீம். நம்ம எல்லாரும் அதை பற்றியெல்லாம் நிறைய அந்த காலத்தில் பார்த்துருப்போம். அதில் ஒரு சின்ன தீவு தான் இந்த ஜமைக்கா. ஜமைக்கா பாப்புலர் கிரிக்கெட்டர் யார் தெரியுங்களா? கிறிஸ் கெயில். உங்களுக்கு தெரியாமல் இருக்காதே. இது பாருங்கள், இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற அந்த ரெசார்ட்டோட ப்ரைவேட் பீச் என்ட்ரன்ஸ். நிறைய கேசிபோஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப நல்ல ஆம்பியன்ஸுங்க. Good place to stay.